அது இது வந்து மதவெட்டி சந்தைங்க. இது மதவெட்டி சந்தைனா இங்கே வந்து எல்லா ஊரும் சுற்றுப்பட்டு ஊர் பத்து பத்து இருபது கிராமம் இருக்குது. எல்லா ஊரும் மாடு வரும். இது செவ்வாய்க்கிழமை திங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மதவெட்டி சந்தை, புதன்கிழமை தலாகுளம், வியாழக்கிழமை பண்ருட்டி, வெள்ளிக்கிழமை கண்டாச்சிபுரம், தலாகுளம் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை வடலூர், எல்லா ஊரும் சந்தை. வாரம் ஃபுல்லாக சந்தை இருக்குதுங்க. இருந்தாலும் மாடு இங்கே தான் அதிகமாக வரும். இந்த சந்தை தான் அதிகமாக வரும். இந்த சந்தை ஏன்னா அதிகம் கிராமம் பக்கத்தில் இருக்குது. இந்த வளனூர், வானூர், புளிச்சனூர், எடப்பாளையம், ராம்பாக்கம், கொங்குமூடு, சிறுவந்தாடு, நல்லாத்தூர், ஏம்பலம், பாண்டி, இதெல்லாம் பாண்டி மாதிரி தான் அதிகமாக வரும். ஆனால் வியாபாரம் வந்து சந்தை இருக்குது சுற்றுப்பட்டு இதுதான் பெரிய சந்தை. இதை விட்டு வேறு எந்த சந்தை இல்லை. ஏதோ ஒண்டி சண்டி ஒரு கண்டி வாங்கி வளர்த்து வருவாங்க. நியாயமான சந்தை இது. இது வந்து எந்த அராஜகமும் சந்தை இல்லை. குடி போதை கிடி போதை இல்லை இந்த ஏரியாவில். இருந்தாலும் இங்கே யாரும் அப்புறம் வச்சிக்க மாட்டாங்க. எல்லாம் விவசாயி தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. விவசாயம் இருந்தாலும் கண்ணுட்டி வாங்கிறதுக்கு வருவாங்க. கண்ணுட்டி வாங்கினா ஒரு காய்கறி வாங்குறது, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் வாங்குறதுக்கு வருவாங்க. எல்லாம் அனைத்து கடையும் உண்டு இங்கே. கருவாடு, மீன் எல்லாமே இருக்குது. அப்பா அம்மா தவிர மற்ற எல்லாமே இருக்குது. திங்கக்கிழமை வந்து நைட்டு வந்துடணும் இங்கே. திங்கக்கிழமை நைட்டு வந்து செவ்வாய்க்கிழமை தான் நைட்டு பதினோரு மணி மாடு விற்கும். பதினோரு மணிலாம் ஸ்டார்ட் பண்ணோன்னா பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணிக்கு மாடு விற்கும். அப்புறம் எட்டு மணி, ஏழு மணி, ஒம்பது மணி கண்டி விற்கும். அப்புறம் பத்து மணிக்கெல்லாம் காய்கறி விற்கும், கடை விற்கும். இது பல்லாண்டு காலமாக இருக்குது சந்தை. இந்த கண்டி வாங்கணும்னு வச்சுக்கேன், இது வந்து ஒரு பத்தாயிரம் இந்த கண்ணுட்டி. பத்தாயிரம்னா ஆறு மாதம் கன்று, ஒரு வருஷம் கன்று. இது பல்லு பட்டுதுன்னா ரெண்டு பல்லு, அது வந்து ப பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம். அது வந்து மேல் மேல் இருக்குது போகும். அதே பால் கூட இந்த கண்டியில் வந்து பாஞ்சு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா வரையும் இருக்குது. அது வாங்கலாம். மாடு வந்து ஜாதி இருக்குது, சிந்து மிச்சம் இருக்குது, கிராஸ் இருக்குது, போர்டு இருக்குது, சர்ச்சி இருக்குது, பல வித மாடு இருக்குதுங்க. மாடு இந்த மாதிரி வியாபாரம். ஆயிரம் பத்து ஒரு லட்சத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும், ரெண்டு ஆயிரம் ரெண்டு லட்சம் வரைக்கும் மாடு இருக்குது, வாங்கலாங்க. அதில் வந்து கோழியும் இருக்குது. இங்கே வந்து கோழி போட்ட சாதா கோழி, நாட்டு கோழியும் இருக்குது, பொந்தா கோழியும் இருக்குது, சண்டை கோழியும் இருக்குது, அனைத்து கோழியும் இருக்குது, கிண்ணி கோழியும் இருக்குது. நம்மளுக்கு தங்க கோழி தந்த வேலை ஒரு ஜோடி வந்து ஐநூறுரூவா, ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா. சண்டை கோழி வந்து ஐயாயிரரூபா விற்குது ஜோடி. சாதா கோழி வந்து ஐயா ப பத்தாயிரம் விற்குது. கறி கோழி வந்து ரெண்டாயிரம், மூணாயிரம் விற்குது. இந்த பண்ணைக்கு வாங்கி போய் வளர்க்குற வளர்க்குறது உண்டு. வீட்டுக்காரங்க வாங்கி போய் அவங்க வளர்க்குறதுக்கு ஆசைக்கு வந்து மாடு வாங்குவாங்க. இங்கே மாடு விற்கிறவங்க வாங்கி விற்பாங்க வியாபாரி.
இப்போ அவங்க வந்து வாங்கிட்டு வருவாங்க. தீவனூர், அவலூர்பேட்டை, தலாகுளம், கண்டாச்சிபுரம் இதெல்லாம் மாடு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்பாங்க. இது பெரும்பாலும் வந்து வீட்டுக்காரர் அதிகமாக வாங்குவாங்க, வாங்கி வளர்க்குறதுக்கு. பண்ணைக்காரர் வந்து எப்போ ஒரு தடவை வருவாங்க. அவங்க ஐம்பது மாடு ஒரு மாடு வாங்கி வ- வளர்ச்சிடுவாங்க. அது வீட்டுக்காரர் வந்து ஒரு ரெண்டு கட்டு மூணு கட்டு வாங்கி வளர்க்குறதுக்கு வருவாங்க. இந்த இப்போ ஒரு மாடு வளர்க்குறாங்க, வளர்த்து ஓட்டின்னு வராங்க சமைச்சர் விற்கிறதுக்கு. விற்கும் போது அவங்க கண்ணீர் விடுறாங்க. நம்ம ரொம்ப நாள் வளர்த்துட்டுமே போயிட்டுமே, எங்கடா மாட்டு வைக்கிறது அழுகுறாங்க. அப்போ வாங்கும்போது வாங்க மனசும் கஷ்டமாக இருக்குது. மனசு கஷ்டம் போது என்ன பண்ணுறது, சூழ்நிலை சரியில்லை, வீட்டை குடும்ப சூழ்நிலை சரியில்லை, அரிசி இல்லை, புளி மிளகா, பசங்களை கட்டி விடணும் போகணும், துணிமணி இல்லை, பசங்க பள்ளியிடம் படிக்குது, அவருக்கு செலவு இல்லை, நான் இதை ஓட்டின்னு வந்தப்பா விற்று கொடுப்பா என்கிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் விற்று அவங்ககிட்ட பணம் விற்று கொடுப்போம். அதை வாங்குறதுக்கு அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் நான் வந்து இப்படி விற்றேன், இப்படி வளர்த்தேன், இது போல் புண்ணாக்கு தவிடு போட்டு வளர்த்தேன், இவ்வளோ கம்மியாக விற்றுட்டு போயிட்டேன் அழுவாங்க அந்த நேரத்தில். அதை நாங்கள் தான் சரி கட்டணும் அதை வியாபாரி. இது இல்லைம்மா, அப்புறம் புல்லு படிக்க வைக்கணுமா, அப்புறம் எங்கே கடை வாங்க முடியும், அங்கே போய் நீங்கள் வட்டி சட்டி வாங்காத இருபதை வச்சுட்டு விற்று இப்போ புல்லு கட்டி விடுமா, புல்லு கல்யாணம் பண்ணு, புல்லு படிக்க வை, நாங்கள் அதை ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க சரின்னு வாங்கி போடுவாங்க. வாங்கி விற்கிறவங்க அவங்க லாபத்தை அவங்க ஒரு ஆயிரம் ஐநூறு லாபம் வச்சு அவங்க விற்பாங்க. அதான் வியாபாரம்.
நான் வந்து வார வாரம் சந்தைக்கு வரேங்க. கோழி வியாபாரி தர்மபுரிந்து வரேங்க. வெள்ளிக்கிழமை வந்து செஞ்சி சந்தைக்கு வரேங்க. சனிக்கிழமை வந்து வடலூர் சந்தைக்கு வரேங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து காரைக்கால் சந்தைக்கு வரேங்க. காரைக்கால் சந்தையிலேருந்து பொறையார், திங்கக்கிழமை பொறையார், செவ்வாய்க்கிழமை மதகடிப்பட்டு சந்தைக்கு வரேங்க. நம்மகிட்ட அளவரை கோழி இருக்குங்க. வான்கோழி வந்து கின்னி கோழி, போண்டா கோழி, கிரிராஜா, சோனாலி, வாத்து, கின்னி கோழி, கருங்கோழி, எல்லா கோழி பெரிய ஐட்டம் சின்ன ஐட்டம் வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு என்ன கோழி வேணாலும் நம்ம வளர்த்தி தந்துடுறோங்க. அதில் வந்து கின்னி கோழினா இந்த வளர்த்தா வந்து பாம்பு பூச்சி எதுவுமே வராதுங்க. இது வந்து சவுண்டுக்கே பாம்பு வராதுங்க. முட்டை வச்சு குஞ்சு பிரிக்குங்க. இது இது வந்து மூணு ஐட்டம் இருக்குது இதில். இது வந்து கின்னிக்கு இது கருங்கோழி இருக்குது, ஃபேன்சி கோழிக்கு வாத்து இருக்குங்க. கருங்கோழி வந்து எல்லாமே பிளாக்காக இருக்குங்க. கறி வந்து அல்ல முட்டை வந்து எல்லாமே பிளாக்காக இருக்குங்க. வாத்து பெக்கின் வாத்துங்க. இது ஒயிட் கலர் பெக்கின் வாத்து. இது முட்டை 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 வைக்குங்க. இது வந்து ஃபேன்சி கோழி. ஃபேன்சிக்கு வந்து கால் ஃபுல்லாக முடியாக இருக்குங்க. ஸ்டைலாக பார்க்க ஸ்டைலாக இருக்குங்க. இது வந்து சோனாலி கோழினா இதை வந்து முட்டை அதிகமாக வைக்குங்க கோழி. புது ரகம் வந்திருக்கு இது. இதை மேக்ஸிமம் அதெல்லாம் விரும்புகிறாங்க. இப்போ வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பது முட்டை வைக்குங்க. முட்டை முட்டை வைக்குங்க, அடக்காக்காது. இது கிரிராஜா கோழிங்க. சைஸ் வந்து ஒரு கோ கோழி வந்து நாலு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும். முட்டை முட்டை வைக்குங்க. அது ரெகுலராக முட்டை வச்சுட்டே இருக்குங்க. இது வான் கோழினா கோழி வந்து சைஸ் ஒரு கோழி வந்து பத்து கிலோ சைஸ் வரைக்கும் வரும், வளர்ச்சி வரும். பாம்பு பூ எதுவுமே வராது. பாம்பு பூச்சி புட்டு எதுவுமே வராதுங்க.
இது சோனாலி கோழினா இது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் சைஸ் இருக்குது. இன்னொரு ஒன்றரை மாதம் போச்சுன்னா முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். அதை முட்டை பர்பஸாக வளர்க்கலாம். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது முட்டை வைக்கும். பொட்டை கோழினா வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் டு ரெண்டு கிலோ வெயிட் வரும். சேவலாக ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த ரேஞ்ச் வெயிட் வரணும். அதாவது சோனாலின்னுவாங்க, பியூர் சோனாலினா இந்த கலரில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா வான்கோழி பிரீடு, அதாவது டர்க்கின்னுவாங்க. இது ஒன் மந்த் சிக்ஸ் தான். இது ச வளர்த்தனி அப்படின்னா ஒரு one year one year after பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோழி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு எட்டு ஏழு டு எட்டு கேஜி அந்த ரேஞ்சு வெயிட் வரும் சேவல் கோழி. பொட்டை கோழி நாலு டு நாலரை வெயிட் வரும். இது வந்து வீட்டில் பாம்பு பூச்சி போட்டு அந்த எது வராத பர்பஸாக வான்கோழி வளர்த்துவாங்க. அது நாட்டு வாத்து, அது சாப்பிட்லாம், ஹெல்த்துக்கு நல்லது. முட்டை அது மட்டும் தான் அது கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடைக்காது. இது வந்து ஒயிட் கலர் பெக்கின் வாத்து, கேரளா வாத்துன்னுவாங்க, கோயிலெலாம் வளர்க்குவாங்க. அதாவது இது அன்னப்பறவை கிடையாது, அன்னப்பறவை மாதிரி வெரைட்டி வரும். ஹைட்டு அந்தளவுக்கு வராது, ஒரு மீடியமான ஹைட்டு வரும். இது வெயிட் வேணால் வேணால் சாவல் வேணால் ஒரு நாலு கிலோ அளவுக்கு வெயிட் வரும். அதாவது இது ஒரு அழகு வளர்க்கலாம், அவ்வளோ. வேறு எந்த எந்த பர்பஸில் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கின்னி கோழி. கின்னி கோழி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் சிக்ஸ் மட்டும் தான் வீட்டான வளர்க்க முடியும். பெரிய சைஸெல்லாம் வளர்க்க முடியாதுங்க, பறந்துடும். பெரிய சைஸ் வளர்த்துனா பறந்துடும். அதனால் வந்து one month one month size மட்டும் தான் எடுத்து விட்டு வளர்க்க முடியும். அது பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த பூச்சி பொட்டு எதுவும் வராது. ஏதாச்சும் வந்தால் கத்தும். ஏதாச்சும் பார்த்துட்டா ப புதுசாக ஏதாச்சும் கண்டுதாவே அது கத்திட்டு இருக்கும். அந்த அதுக்காக வளர்க்கலாம். அது கருங்கோழி பார்த்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான அதில் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு வந்து முட்டை தரலாம். பிபி சுகரு மஞ்சள் காமாலை எதுவும் வராது. அதோட ஸ்கின்னு அதோட ப்ளட்டை பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்காக தான் இருக்கும், கருப்பாக தான் இருக்கும். அதிகமாக எந்த நோய் அதுக்கு வந்து ஸ்கின் எந்த டிசீஸ் எதுவுமே அதுக்கு வந்து அட்டாக் ஆகாது. அதனால் அது சாப்பிடலாம். அது அது ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிட்டா ரத்தம் கருப்பாக தான் இருக்கும். ஹெல்த்துக்கு நல்லது. முட்டை நார்மலாக தான் இருக்கும், நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து ப்ரோட்டீன் அதிகம், முட்டையில் வந்து ப்ரோட்டீன் அதிகம். அதனால் அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கருங்கோழியெல்லாம் ரொம்ப ரேர் தான், ரேட் அதிகமாக போகும், ஹையாக போகும். அந்த பர்பஸாக கருங்கோழி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா போண்டா கோழி, கிரிராஜான்னுவாங்க, கிராமப்பிரியா. அதாவது முட்டை பர்பஸாக தான் இதுவும். சேவல்லாம் நல்லா வெயிட் வரும், நாலு டு நாலரை கிலோ வரைக்கும் வெயிட் வரும். பொட்டை கோழிலாம் வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக வரும், ஒரு ஒன்றே முக்கால் டு ரெண்டு கிலோ வெயிட் வரும். ஆனால் முட்டை தான் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது எண்பது முட்டை வைக்கும். ஏ அது முட்டை வந்து நாட்டுக்கோழி மாதிரியே வரும். அதாவது போ போண்டா கோழி கிரிராஜாவுக்கும் சோனாலிக்கு என்ன வித்தியாசம்னா அது வெயிட் வராது. சோனாலி வந்து வெயிட் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி ஆனால் அதிகம் சோனாலிக்கு, எந்த நோயும் வராது அதுக்கு. அது வந்து அசில் பிரீடு, நாட்டுக்கோழி கிராஸ்ன்னுவாங்க. அதாவது பெருஞ்சாதி கோழி, அசில் பெருவடை. ஒரு கோழி பார்த்தீங்கன்னா சாவலில் நல்லா மூணு கிலோ சண்டை கோழி மாதிரி கோழி ஹைட்டாக பெருவட்டாக கால் நல்லா நீளமாக வர்றது அந்த கோழி மட்டும் தான். ஸோ அசில் பிரீடு மட்டும் தான். அதாவது நாட்டுக்கோழின்னு சொல்லலாம். வெளியில் பண்ணை கோழி தான், வெளியில் விட்டு மேய்ச்சல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முறையில் வளர்றது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஹைட்டு வரும், ஃபுல்லாக ஹைட்டு வரும், நல்லா வெயிட் வரும், முட்டைக்கு நல்லாயிருக்கும், கறிக்கு நல்லாயிருக்கும். இது அதிகப்படியாக கறிக்கு யூஸ் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கும் ஸ்கின்னு. சண்டை கோழி மாதிரியே வரும் கோழி வெரைட்டி, பெருஞ்சாதி கோழின்னுவாங்க நம்ம ஆளுங்க.
கத்திரி கன்று, மிளகா கன்று, தேக்கங்கன்று, பூச்செடி அனைத்தும் இங்கே விற்பனை செய்வோம். இதை கண்ணுல உற்பத்தி மதகடிப்பட்டு இதில் சேல்ஸ் பண்ணுறோம். இதை பாகூரில் உற்பத்தி பண்ணுறோம். இருபது இருபத்தஞ்சி நாளில் இதை விர விட்டு செடியாக்கி மதகடிப்பட்டு, காராமணி குப்பம், கூட்டேரிப்பட்டு அனைத்து வார சந்தைக்கும் எடுத்துன்னு போவோம். இதை சேல்ஸ் பண்ணிவிட்டு வரும். இது தேக்கங்கன்று ஐம்பது கன்று இரநூத்தி ஐம்பது ரூபா. கத்திரி கன்று ஒரு கற்று ஐம்பது ரூபா. பூச்செடி ஒரு செடி இருபது ரூபா. அதே மிளகா கன்று ஒரு கத்தை ஐம்பது ரூபா. இதை அப்படியே சேல்ஸ் பண்ணுவோம்.
நம்மக்கிட்ட எல்லாமே நாட்டு ஐட்டம் தான். விவசாயிகள் எல்லாம் வாங்கி போவாங்க. அவரைக்காய், புடலங்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, பாலாக்கீரை, பருப்பு கீரை, சொரக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், புடலங்காய், இது மாதிரி தர்பூசணி இருக்குது, வெள்ளரி இருக்குது, கத்திரி, மிளகா எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே நாட்டு ஐட்டம் தான். நம்ம இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் விவசாயிகள்லாம் வந்து வாங்கி போவாங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் இங்கே மதுரை சந்தை.
எல்லா விதையுமே ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. விவசாயத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்குறோம். கத்திரி செடி, சோளம், கீரை விதை, வெண்டைக்காய் விதை, கொத்தரை விதை, முள்ளங்கி விதை, பீன்ஸ் விதை, புடலங்காய், பீக்கங்காய், பாவக்காய், சொரக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கோஸு, காலிஃப்ளவரு, அரைக்கீரை, சிறுகீரை, தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, பாலக்கீரை இருக்குது, வெள்ளரி பிஞ்சு விதை இருக்குது, தர்பூசணி விதை இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே பூ விதைங்க எல்லாமே இருக்குது. நிறையா பேர் வந்து விவசாயத்துக்காக வந்து இங்கே வாங்கிட்டு போவாங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு, காலிஃப்ளவர்லாம் ஐப்பசி மாதமாக குளிர் நாளில் போட்டால் எல்லாமே வரும். வெயில் நாளில் போடக்கூடாது. அது மீதி எல்லா விதையுமே எப்போ வேணாலும் போட்டுக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். செடி அவரைக்காய் இது மாதிரி கிளைமேட்டுக்கு மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கலாம். விவசாயம்னு வந்து பார்த்தாலே எங்ககிட்ட கேட்டாலே நாங்கள் சொல்லுவோம் எல்லாமே, எந்தெந்த டைமில் எது எது விலைன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு மாதிரி நீங்கள் போட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். நிறையா போடுறவங்க, மாடி தோட்டம் போடுறவங்க, சின்ன வீட்டில் தோட்டம் வச்சு சரி பண்ணுறவங்க எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்க. வாரம் வாரம் நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறோம். நல்லாவே இருக்கும், எல்லாமே நல்லாவே இருக்கும். பொருள் நம்பி வந்து வாங்கிட்டு போகலாம் நீங்கள்.
இதில் ஃபேமஸாக மாட்டு சந்தை தான் மெயினுங்க. இப்போ அந்த உழவரெல்லாம் நிறுத்துறதுனால அந்த உழவருங்களும் கொஞ்சம் மாடுங்கள் குறைஞ்சி போச்சு, மாடுகள் குறைஞ்சி குறைஞ்சி போச்சு. இப்போ வெறும் வெஜிடபிள் ஐட்டம் எல்லாம் காய்கறி ஐட்டம், அதாவது சென்னையிலேருந்து நேரடியாக வர்றதுனால, பழங்கள் நேராக பெங்களூர்லேருந்து வர்றதுனால, அனைத்து பொருளும் விலை சகாயமாக இருக்கிறதுனால அனைத்து பொருளும் இங்கே கிடைக்குது. அடுத்த கடையில் வந்து கொடுக்கறத விட செவ்வாய்க்கிழமை வார வாரம் போது அருமையான வியாபாரம். மூன்று மணிக்கு மேலே நைட்டு பதினோரு மணி வரலும் வியாபாரம் பிரமாதமாக இருக்குது. மாடு வந்து நிறைய மணப்பாறையிலேருந்து பெரிய பெரிய மாடு வரும், மடப்பட்டுலேருந்து வரும், வெளி மாநிலத்திலேருந்து வரும். காளைகள் பயங்கரமான சண்டை பயிற்சியான காளைகள்லாம் இங்கே வரும். ஆ மாடு ஆ மாடு வெட்டுற மாடுங்க சேலம் சைட்லேருந்து வெட்டி போடுறவங்க அந்த வயசான காளைகள்லாம் இங்கே பொருள் வரும். ஆனால் இப்போ வந்து இந்த மா மாட்டு வண்டி எப்போ குறைஞ்சதோ அதுலேருந்து அந்த மாடுகள் அனைத்தும் வர கம்மியாகி போச்சு. காய்கறிங்க பல, அதாவது போய் வாங்குற கடத்தெருவில் போய் வாங்குறத விட பாதி விலைக்கு இங்கே கிடைக்குது. எல்லாம் சென்னையிலேருந்து வருது, திருச்சியிலேருந்து வருது, வெளி எல்லா இடத்துலேருந்தும் காய்கறிங்க வருது. பழங்கள் அதே மாதிரி தான் பெங்களூர்லேருந்து நேரடி கொள்முதல் பண்ணுறாங்க இங்கே. அதனால் விலை சகாயமாக இங்கே மதகடிப்பட்டில் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, சினிமா துறையிலையும் இங்கே நிறைய படம் எடுத்துருக்குறாங்க இங்கே. புரியுங்களா? நிறையா படம்னா பிரியாணின்னு ஒரு படம் எடுத்தாங்க கார்த்திக் வச்சு, அது இந்த ஊரில் நடந்திருக்குது. இது மாதிரி சண்டை காட்சிங்க நடந்திருக்குது. அனைத்து விதமான பொருளும் அமைப்பு ஒரு மதகடிப்பட்டு இன்னும் மேலும் மேலும் நல்லா வளரணும், நல்லா இருக்கும், நல்லா அமைப்பாக வரும்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.